இப்ப நந்திதாக்கும் ஆனந்தும் கல்யாணம் முடிஞ்சிருது. இப்ப மாலை மாத்திர சடங்கு வரும்போது இப்ப பொண்ணு மாப்பிள்ளைக்கு மாலை போடும் போது இப்ப மாப்பிள்ளை சில பேர் இப்ப தூக்கிடுறாங்க.
இப்ப அதே போல மாப்பிள்ளை பொண்ணுக்கு இப்ப மாலை போட வரும்போது இப்ப டக்குன்னு பார்த்தா அந்த ஆனந்தோட அண்ணன் இப்ப அந்த பொண்ணை இப்ப தூக்கிடுறான். அந்த பொண்ணுக்கு அவன் தூக்கணும் உடனே இப்ப அவளுக்கு அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆகுது. பொண்ணை புகுந்து வீட்டுக்கு கூட்டு வந்து சில சடங்குலாம் பண்றாங்க. இப்ப first night மட்டும் நாளைக்கு மட்டும் சொல்லிடுறாங்க. இப்ப அதனால அவளும் அவன் தங்கச்சி இப்ப ஒன்னா படுத்துக்கிறாங்க. இப்ப அடுத்த நாள் காலையில அவன் தங்கச்சி ஆட்டோ எடுத்து இப்ப வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறா. இப்ப சமையல் ரூமுக்கு வந்தா ஆனந்தோட அண்ணன் வந்து இப்ப இன்ட்ரடியூஸ் ஆகிற மாதிரி இப்ப கையை தொட்டு தொட்டு பேசிட்டு இருக்கான்.
இப்ப அந்த பொண்ணு அதை பயந்துட்டே இப்ப அவாய்ட் பண்றா. இப்ப வீட்டுல பாத்தீங்கன்னா அவங்க மாமியார் நகையை காணோம்னு இப்ப லப லபன்னு கத்திட்டு இருக்காங்க. இப்ப எல்லாரும் அந்த நகையை தேடும் போது ஆனந்தோட அண்ணன் வந்து இப்ப வீட்டு வேலை செய்யறவங்களோட பையில இருந்து இப்ப நகையை இப்ப கண்டுபிடிக்கிறான். இப்ப உடனே அந்த வீட்டு வேலை செய்யற அம்மா இனிமேட்டு இந்த வீட்டு பக்கமா நீ வராதன்னு சொல்லி அவங்களையும் இப்போ துரத்தி விட்டுறாங்க. இப்ப ஈவினிங் மாமியார் வந்து நந்திதா கிட்ட ஒரு புடவையை கொடுத்துட்டு இந்த புடவை நீ கட்டிட்டு ரெடி ஆயிருமான்னு சொல்றாங்க. இப்ப கரெக்டா ஆனந்தம் ஆபீஸ் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுறான். இப்ப அவங்க அம்மா அவன் கிட்ட இன்னைக்கு பத்தரை மணிக்கு நல்ல நேரம் சொல்லியிருக்காங்க, அதுக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்ப ரூமுக்குள்ள ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. இப்ப ஆனந்த் அந்த பொண்ணு பக்கத்துல நெருங்குறா. அப்ப அந்த பொண்ணு மேல டைம் ஒன்னு சொல்லிட்டு இப்ப கேக்குறான். உனக்கு டைம் தானே வேணும் எடுத்துக்க சொல்லிட்டு இப்ப பொறுமையா இருந்தவன் இப்ப மணி பத்தரை மணி ஆன உடனே அந்த பொண்ணோட விருப்பமே இல்லாம அந்த பொண்ணை போர்ஸ் பண்ணி இப்ப அந்த பொண்ணு கூட ஒன்னாயிடுறான். இப்ப இதனால அந்த பொண்ணு இப்ப அழுதுட்டே இப்ப தூங்கிடுறா. பத்து நாள் காலையில அவங்க மாமியார் கதவு தட்டி சிங்க் ஃபுல்லா சாமா இருக்கு, அது இல்லாம வீட்டெல்லாம் சுத்தமா துடைக்கணும்னு சொல்லிட்டு இப்ப நிறைய வேலை சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்ப இந்த பொண்ணு நடக்க முடியாம நடந்து இப்ப எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கும்போது இப்ப ஆனந்தோட தங்கச்சி வந்து என்ன நீங்க பின்னாடி ஃபுல்லா ரத்தமா இருக்கு சொல்லிட்டு இப்ப கத்துறா. இதை பார்த்ததும் நந்திதா முடியாம இப்ப மயக்கம் போட்டு இப்ப விழுந்துடுறா.